அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று கண்ணியமான சிறப்பான துல் ஹஜ் மாதத்துடைய பத்தாவது தினத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். மினாவுடைய கூடாரத்திலே இருந்து வந்து இப்பொழுது கல்லறிவதற்காக வேண்டி நாங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். இன்று முதலாவது ஜம்ரத்துல் அக்கபா என்று சொல்லக்கூடிய கடைசி ஜம்ராவுக்கு நாங்கள் ஏழு கல் எறிவதற்காக வேண்டி ரீமா டவர்ஸிலே வந்த அனைத்து ஹாஜிமார்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள். என்று உங்களுக்கு நாங்கள் கல்லறிகின்ற அந்த இடத்தினால் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அனைத்து ஹாஜிமார்களும் போய்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது முதலாவது ஜம்ரா வருகிறது. இன்று முதலா பத்தாவது நாள், அதற்கு எறிய மாட்டார்கள். இரண்டாவது ஜம்ராவும் வருகிறது, அதற்கும் எறிய மாட்டார்கள். மூன்றாவது ஜம்ரத்துல் ஆக்கபா என்று சொல்லக்கூடிய அந்த இறுதி ஜம்ராவுக்கு தான் இப்பொழுது அனைத்து ஹாஜிமார்களும் ஏழு கல்லை எறிவார்கள் என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். இன்று இப்பொழுது வருகின்ற இதோ பாருங்கள் இருக்கின்ற இதுதான் ஜம்ரத்துல் ஊலா என்று சொல்லக்கூடிய முதலாவது ஜம்ரா. முதலாவது ஷைத்தானுக்கு கல்லறிகின்ற இடம் முதலாவது. இதுக்கு இன்று பத்தாவது நாள் எறிவதில்லை. அடுத்தது அடுத்தது இரண்டாவது நாள் அங்கே இரண்டாவது ஜம்ரா வருகின்றது. அதுக்கும் நாங்கள் இன்று எறிவதில்லை. இப்பொழுதோ எங்களுடைய உலகத்திலே இருந்து வந்த அனைத்து ஹாஜிமார்களும் இப்பொழுது சிறப்பான கண்ணியமான பத்தாவது தினமான ஹஜ் தினமான இன்று கல்லறிவதற்காக வேண்டிய அனைத்து ஹாஜிமார்களும் தற்பொழுது போய் கொண்டிருக்கின்றார்கள். என்று எங்களுடைய ரீமா டவர்ஸிலே வந்த அனைத்து ஹாஜிமார்களும் ஹாஜாக்களும் மஞ்சள் அடையாளத்தை அணிந்தவர்களாக இப்பொழுது போய் கொண்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் ஜம்ரத்துல் அகபா என்று சொல்லக்கூடிய கடைசி ஜம்ராவுக்கு கல்லெறிந்து விட்டு தக்பீர் சொல்லி தங்களுடைய இடத்துக்கு போக இருக்கின்றார்கள் என்ற நல்ல செய்தியை இப்பொழுது அறிய தருகின்றோம். இப்பொழுது எங்களுடைய மீராவோடு சேர்ந்த இந்த ஊரை சேர்ந்த ஹாஜியார் அவர்களும்
அங்க அங்க ஓடி போய் எடுக்க, நீங்க வாங்க.